இந்த கண்ணை நடவு பண்ணி கிட்டத்தட்ட 90 நாள் ஆயிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், என்னாச்சுன்னா அன்னைக்கு நம்ம கர்நாடகால இருந்து கண்ணு வாங்கியிருந்தோம்ல, அதை நடவு பண்ணி கரெக்டாக 45 நாளில் கோழி உரம் போட்டு அந்த கேணி மாதிரி இருக்கிறத மண்ணை வந்து பார்த்தீங்கன்னா நரத்தி விட்டோம். அதோட ரிசல்ட்டு 15 நாள்லேயே தெரிஞ்சுட்டு ஃபர்ஸ்ட் எவ்வளோ நெருக்கமாக இலை விட்டுருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம கேணி நடத்துனதுக்கு அப்புறம் எவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இலை விட்டுருக்கு பாருங்க.
சரி ஓகே, இப்போ கரெக்டாக 90வது நாளில் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்க.
இப்போ என்னன்னா ஃபர்ஸ்ட் கேணி நடத்துறதுக்கு முன்னாடி விட்ட இலை எவ்வளோ நெருக்கமாக இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ டிஸ்டன்ஸ் விட்டு தழுத்துருக்கு பாருங்க. ஆனால் இப்போ ஒன்றும் பண்ணல அப்படின்னா மறுபடியும் நெருக்கமாக இலை விட ஆரம்பிச்சிடும். சரி ஓகே, வாழை சாகுபடியில் டே 19 vlog பார்க்கலாமா? வாங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கோழி உரத்தை 4 நாளைக்கு முன்னாடியே வந்து தட்டி வச்சிடணும். அதுக்கு மேலே இந்த மாதிரி செயற்கை உரத்தை கொஞ்சம் பூவி விட்டுருங்க. நிறைய பேர் இதெல்லாம் பயன்படுத்தாதுங்கன்னு சொன்னீங்க. பட் இப்போ வந்து செயற்கை உரம் இல்லாமல் வந்து எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா இயற்கையாக விளைஞ்ச பொருளை யாருமே வந்து இப்போ விரும்புறது கிடையாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதுல இருந்து மாறதுக்கு எல்லாருமே வந்து ட்ரை பண்ணுவோம். ஓகே, இப்போ விஷயத்துக்கு வந்துடுமா. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணும் அப்படின்னா சென்டர்ல இருக்க புல்லை ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி வந்து இழைச்சி வச்சிடணும். இழைக்கும் போது ரொம்ப கவனமா இழைக்கணும். ஏன்னா உடல ஏதாச்சும் கட்டை கடந்து அது மண்வெட்டி தட்டி விட்டுட்டு அப்படின்னா நேரா இந்த இடத்துல வந்து ஒரு வெட்டு, அந்த இடத்துல கையை வச்சு லைட்டா தட்டி பாருங்க எவ்வளவு வலிக்குன்ட்டு. அப்போ தெரியும் உங்களுக்கு மண்வெட்டி வெட்டினா எவ்வளவு வலிக்கும் அப்படின்ட்டு. ஓகே, இந்த மாதிரி இழைச்சி முடிச்சுட்டு என்ன பண்ணும் அப்படின்னா இந்த மாதிரி பட்டை மாதிரி அமைக்கணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா ஃபர்ஸ்ட் ஒரு மண்வெட்டியை வச்சு கோரி எதுப்புல வச்சிடணும். ரெண்டாவது அந்த பக்கத்துல அந்த கோரி கொஞ்சம் தள்ளி அப்படி பூவி விட்டுறணும். மூணாவது எதுப்புலே கோரி அந்த ரெண்டுக்கும் சென்டர்ல போட்ட மாதிரி போட்டுருணும். இப்படி கண்டினியூ வந்துன்னா பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இதுக்கு முன்னாடி நிறைய அப்டேட் இந்த மாதிரி போட்டிருக்கேன். அப்பல இருந்து இப்போ வரைக்கும் இது எப்படி பண்ணணும் எப்படி பண்ணணும் எப்படி பண்ணணும்னு தான் நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க. ஸோ இதை எதுக்காண்டி பண்ணணும் அப்படின்ட்டு யாருமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டது கிடையாது. சரி சொல்றேன் கேளுங்க. ஃபர்ஸ்ட் இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புல் அதிகமாக தழுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த புல்லுக்கு மேலே அந்த மண்ணு போடும்போது புல்லு சீக்கிரமா வந்து செத்து போயிடும். அந்த மண்ணும் நல்ல பொது பொதுன்னு நமக்கு வந்து கிடச்சிரும். அப்புறம் அந்த உரம் வச்சிருந்தோம்ல அதையும் வந்து இதோட சேர்த்து வந்து மூடிடலாம். முக்கியமான விஷயம் என்னன்னா சொட்டு நீர்ல தண்ணி பாய்க்கும் போது அந்த மூட்டுக்கிட்ட தண்ணி நிற்கணும். அதாவது மூட்டு பகுதி கொஞ்சம் பள்ளமாகவும் அது பக்கத்துல நல்ல மேடாகவும் நம்ம அமைக்கணும். ஸோ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன். எப்படி இருந்த இடத்த எப்படி மாத்திருக்கோம்னு நீங்களே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் போன வீடியோல 1.5 கோடி பேர் பார்த்து 15 லட்சம் பேர் லைக் பண்ணி 73,000 பேர் கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாருக்குமே வந்துன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி தான் அடுத்த 45 நாள் கழிச்சு என்ன பண்ணணும் என்ன உரம் வைக்கணும் அப்படின்ட்டு அப்டேட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஸோ ஆர்வமாக இருக்கிறவங்க, சப்போர்ட் பண்ணுறவங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறவங்க கமெண்ட்ல ஒரு ஹாய் மட்டும் போட்டு போங்க. இப்படி பண்ணால் காசு வருமா அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. 10 பைசாவுக்கு வந்து பிரயோஜனம் கிடையாது. பட் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்த வீடியோ எடிட் பண்ணும்போது. அவ்வளோதான். ஓகே, டாட்டா, பாய்.